வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விஷசாராயத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு வேளைக்கு 600 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை மருந்து மாத்திரைகளை வெளியில் வாங்க சொல்வதாக ஜிப்மர் நிர்வாகம் புகார் தெரிவித்து உறவினர்கள் புலம்பும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று கூறி இணைய வழியில் ரூபாய் 5.23 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட பெண்ணை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி வில்லியனூர் அருகே வழிப்பறியில் ஈடுபட திட்டமிட்டு கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த 4 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். புதுவைக்கு வழக்கமான நிதியுடன் கூடுதலாக ரூபாய் 254 கோடி வழங்க வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
விஷசாராயத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு வேளைக்கு 600 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை மருந்து மாத்திரைகளை வெளியில் வாங்க சொல்வதாக ஜிப்மர் நிர்வாகம் புகார் தெரிவித்து உறவினர்கள் புலம்பும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து உடல்நலம் பாதிக்கப்பட்ட 19 பேர் மற்றும் நோயாளிகளுக்கு உதவியாளராக வந்த ஒருவர் உட்பட 20 பேர் ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் சிகிச்சைக்கு பலனின்றி 3 பேர் இறந்த நிலையில் மீதமுள்ள 17 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் 4 பேர் கவலைக்கிடமாக உள்ளதாக ஜிப்மர் நிர்வாகமும் தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் நோயாளிகளுக்கு ஒரு வேளைக்கு 600 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை மாத்திரைகளை மருந்துகளை ஜிப்மர் மருத்துவர்கள் வெளியில் வாங்க சொல்லி வருவதாக பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் நோயாளிகளுடன் உள்ள உறவினர்கள் கூறும்போது தினமும் 600 ரூபாய் முதல் 1200 ரூபாய் மருந்து மாத்திரைகளை ஜிப்மர் மருத்துவர்கள் வெளியில் வாங்க சொல்கிறார்கள். இவ்வாறாக அவர்கள் மருந்து வாங்கிய ரசீதை காட்டி கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எப்பொழுது மருந்து மாத்திரை கேட்கிறார்கள் என்றே தெரியவில்லை என்றும் கையிலே பணம் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். புதுச்சேரியில் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று கூறி இணைய வழியில் ரூபாய் 5.23 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட பெண்ணை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி கருவாடிக்குப்பம் பகுதியை சார்ந்தவர் மணிகண்டன். இவரது கைபேசிக்கு பெண் ஒருவர் தொடர்பு கொண்டு பங்குச் சந்தையில் இணைய வழியில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார். அந்த பெண் அடிக்கடி தொடர்பு கொண்டு முதலீடு செய்ய வற்புறுத்தியதால் மணிகண்டனும் முதலீடு செய்திருக்கிறார். பல தவணைகளில் மொத்தமாக ரூபாய் 5.23 லட்சம் முதலீடு செய்துள்ள நிலையில் அதற்கான லாபத்தை அவரால் எடுக்க முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது.
மேலும் முதலீடு செய்த பணத்தையும் அவரால் எடுக்க முடியவில்லை. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து மணிகண்டன் puducherry கோரிமேடு பகுதியில் உள்ள இணையவழி குற்றப்பிரிவில் புகார் அளித்திருக்கிறார். அதன்படி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry வில்லியனூர் அருகே வழிப்பறியில் ஈடுபட திட்டமிட்டு கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த 4 பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். puducherry வில்லியனூர் அருகே puducherry விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் பதுங்கியிருப்பதாக வில்லியனூர் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து SP Vamsidhar Reddy அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் inspector Arumugam, sub inspector Saranya தலைமையிலான போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து சென்று அங்கு பதுங்கியிருந்த கும்பலை அதிரடியாக மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்தனர். போலீசார் விசாரணையில் கணுவாப்பேட்டை பகுதியை சார்ந்த ரஞ்சித் மற்றும் தமிழக பகுதியான காட்டேரிக்குப்பம் பகுதியை சார்ந்த சுனில், சுபாஷ், மனோஜ் என்பதும் தேசிய நெடுஞ்சாலையில் வரும் வாகன ஓட்டிகளை மடக்கி வழிப்பறி செய்ய திட்டமிட்டு பதுங்கியிருந்ததும் தெரிய வந்தது. மேலும் அவர்களிடமிருந்து கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுவைக்கு வழக்கமான நிதியுடன் கூடுதலாக ரூபாய் 254 கோடி வழங்க வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். மத்திய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வதற்கு முன்பாக நிதி தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. கூட்டத்தில் முதல்வர் சார்பில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பங்கேற்று முதல்வரின் கடிதத்தை அளித்தார். அந்த கடிதத்தில் புதுவைக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் வழங்கும் நிதி உதவியை குறைந்தபட்சம் 10% உயர்த்தி வழங்க வேண்டும். புதுவை மாநில சொந்த நிதியிலிருந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான செலவினங்களை மேற்கொள்ள முடியவில்லை. கடந்த 2024 2025 ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளிலிருந்து ஆண்டுதோறும் மத்திய அரசு வழக்கமாக வழங்கும் நிதியுடன் கூடுதலாக ரூபாய் 254 கோடியை நிகழாண்டு முதல் கூடுதலாக வழங்க வேண்டும். புதுச்சேரியில் 66% நகரமயமானதால் உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் திட்டங்கள் அவசியமாகிறது. பிரான்ஸ் ஆதிக்கத்திலிருந்து நம் நாட்டுடன் புதுவை இணைந்து 70வது ஆண்டு விழா நடைபெறவுள்ள நிலையில் மத்திய அரசின் கூடுதல் நிதி தேவைப்படுகிறது. மத்திய அரசிடமிருந்து தேவையான நிதி ஆதரவை புதுவை அரசு பெறும் என்று தாங்கள் நம்புவதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரி மணவெளி தொகுதியில் குடும்ப தலைவர்களை இழந்த 27 பேருக்கு அரசின் நலத்திட்ட நிதியுதவியை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி அரசின் வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக ராஜீவ்காந்தி சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் குடும்ப தலைவரை இழந்தவர்களுக்கான நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் மணவெளி பேரவை தொகுதியில் 26 குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தலா ரூபாய் 30,000-உம் ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் 70,000 என மொத்தமாக ரூபாய் 8.55 லட்சம் உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதற்கான அரசின் உத்தரவு நகலை பயனாளிகளுக்கு பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில பாஜக விவசாய அணி தலைவர் ராம கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் தொகுதியின் தலைவர் லட்சுமிகாந்தன், சக்திவேல், பாஸ்கர், முன்னாள் கிராம பஞ்சாயத்து தலைவர் ராஜா, துணைத் தலைவர் மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுவை மகரிஷி யோகாலயம் சார்பில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் சர்வதேச யோகா தின விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுவை மகரிஷி ஆலய மாணவர்கள் கலந்து கொண்டு யோகா செயல்முறை விளக்கம் செய்து காண்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை முன்னாள் போர்மேன் ஞானசேகரன், பொதுப்பணித்துறை இன்சார்ஜ் மனோகரன், எழிலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை யோகா ஆசிரியர்கள் கவிதா, காமாட்சி, பிரகாஷ், சுந்தர் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் மகரிஷி யோகாலய நிறுவனர் இளங்கோவன் நன்றி உரையாற்றினார். பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி நினைவு தினம் ஊசுடு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் ஆணைக்கிணங்க தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சியாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி தொகுதியின் தலைவர் ஐயனார் ஏற்பாட்டில் பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் நினைவு தினம் ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. பாஜக கட்சியின் தாய் இயக்கமாக இருந்து பாரதிய ஜனசங்கத்தின் இந்த சங்கத்தை நிறுவியவர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள். இவரது நினைவு தினம் இன்று பாஜகவினரால் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் உருவப்படத்திற்கு பாஜக தொகுதியின் தலைவர் ஐயனார் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் முத்தாலு, முரளி, சிவசங்கர் உட்பட கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் என்று திரளானோர் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் 50வது பிறந்தநாள் பொன்விழாவை முன்னிட்டு கழக தொண்டர்கள் ஏற்பாட்டில் 100க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள ஜாலி ஹோமில் கேக் வெட்டி கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, அசைவ உணவும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுச்சேரி மாநில தலைவர் சரவணன் அவர்கள் கலந்து கொண்டு பிள்ளைகளுக்கு உணவு பரிமாறி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதியின் தலைவர் சரவணன், கழக தொண்டர்கள் லோகேஷ், திவாகர், விக்னேஷ், குணா, நிதின், ஹரி, ராகவன், குட்டீஸ், பூஷித், விஜய் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிளைத் தலைவர் அந்தோணிராஜ் செய்திருந்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் 50வது பிறந்தநாள் பொன்விழாவை முன்னிட்டு கழக தொண்டர்கள் அவரது பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்து அசத்தினர். நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி விஜய் ரசிகர்கள் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கருவாடிக்குப்பம் சித்தானந்த சுவாமி கோவிலில் கழக தலைவர் விஜய் அவர்களின் பெயரில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் பிரசாதம் வழங்கினர். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுச்சேரி மாநில தலைவர் சரவணன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை காமராஜர் நகர் தொகுதி தலைவர் விஜய், வினோத் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் தொகுதியின் நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், திருநாவுக்கரசு, செந்தில்குமார், சிவா, சந்துரு, பிரகாஷ், வெங்கடேஷ், கிருஷ்ணா, பிரசாந்த், மணி ஆகியோர் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக ஆலோசனைக் கூட்டம் வில்லியனூர் மேற்கு மாநில தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கழக கூட்டணி வேட்பாளர் அன்புமணிக்கு தேர்தல் பணியாற்ற வேண்டி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் இணை செயலாளர் லாவண்யா, தொகுதியின் செயலாளர் செந்தில் என்கின்ற குமரவேல், தொகுதியின் செயலாளர் கலியமூர்த்தி, துணை செயலாளர் முனியன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், அணியின் செயலாளர்கள் சிவகுமார், சக்திவேல், முருகன், ஜில்பர்ட், அண்ணாமலை, சரண்யா உட்பட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க வருகின்ற விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் கூட்டணி கட்சி வேட்பாளரை வெற்றி பெற வைக்க தீவிர களப்பணி ஆற்ற வேண்டும் என்று ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. முன்னதாக தமிழக அரசின் அலட்சிய போக்கால் கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை தொடர்ந்து அவர்கள் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உயிரிழப்பிற்கு காரணமானவர்களுக்குரிய தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கூட்டத்தில் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா வில்லியனூர் ஆத்துவாக்கில்பேட் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற செயலாளர் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா வில்லியனூர் ஆத்துவாக்கில்பேட் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, புதுவை மாநில தலைவர் சரவணன், தமிழ்நாடு மாநில தலைவர் வேலு, மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியன், மாநில பொருளாளர் கார்த்திகேயன், மாநில துணைத் தலைவர் வீரமுத்து, துணை செயலாளர் சங்கர் பாட்ஷா, இணை செயலாளர் நாகஜெயன், கிளை பொறுப்பாளர்கள் அசோக், சுரேஷ், அறிவழகன், செந்தில்குமார், முருகன், அருள்மணி, கணேஷ் மற்றும் கிளை உறுப்பினர்கள் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கௌரவ தலைவர் ரவிக்குமார், முகமது யூனிஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சங்க பெயர் பலகையினை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தியின் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில தலைவர் வேலு, மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியன், மாநில பொருளாளர் கார்த்திகேயன், மாநில துணைத் தலைவர் வீரமுத்து, மாநில துணை செயலாளர் பாஷா சங்கர், மாநில துணை பொருளாளர் மணிகண்டன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார், மாநில கௌரவ தலைவர் சம்பத்குமார், மாநில துணைத் தலைவர் ஐயப்பன், மாநில இணைத் தலைவர் பாண்டியன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். பஞ்சாப் மாநிலத்தில் தேசிய அளவில் நடைபெற்ற ஜூனியர் பிரிவுகளுக்கான வலுத்தூக்கும் போட்டியில் புதுச்சேரியை சார்ந்த மாணவர் பிரஜன்ராஜ் வெள்ளிப்பதக்கம் பெற்று பெருமை சேர்த்திருக்கிறார். ஜூன் மாதம் 16ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை பஞ்சாப் மாநிலம் பட்டேலா பகுதியில் கடந்த 16ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை அகில இந்திய சப் ஜூனியர் பிரிவுகளுக்கான வலுத்தூக்கும் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி மாநிலம் சார்பில் அமலோற்பவம் பள்ளியில் படிக்கும் மாணவன் பிரஜன்ராஜ் கலந்து கொண்டு 59 கிலோ எடைப்பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தை வென்று புதுச்சேரிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். இந்நிலையில் டே பிரேக்கர் ஜிம்மில் பயிற்சி பெற்ற வெள்ளிப் பதக்கம் வென்ற மாணவன் பிரஜன்ராஜ் புதுச்சேரிக்கு வந்த நிலையில் அவருக்கு மாலை, சால்வை மற்றும் இனிப்பு ஊட்டி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
பள்ளிப்புத்துப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவை நெட்டப்பாக்கம் அருகிலுள்ள தமிழக பகுதியான பள்ளிப்புத்துப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் வைகாசி 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு இரவு பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதியம்மன் சிறப்பு மின் அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது. கடந்த புதன்கிழமை பகாசுரனுக்கு சோறு போடுதல், அர்ஜுனன் திரௌபதியம்மன் திருக்கல்யாணம் ஆகியன நடைபெற்றன. நேற்று பஞ்ச பாண்டவர்களுடன் படுகளம் போடுதல் நிகழ்வு நடைபெற்று மாலை 6 மணிக்கு கரகம் புறப்பாடு நடைபெற்று தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பவனி வந்தனர். இன்று மஞ்சள் நீர் உற்சவம் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி அடுத்த நவமாள் மருதூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்துக்குட்பட்ட நவமாள் மருதூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் திருக்கோவிலில் அக்னி மகோத்சவ விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் மின் அலங்காரத்தில் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று பஞ்ச பாண்டவர் திரௌபதியம்மன் திருக்கல்யாணமும் அர்ஜுனன் தவநிலை உபயான்சம், அரவான் களபலி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று நண்பகல் படுகளம் நிகழ்ச்சியும் மாலை தீமிதி திருவிழாவும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆண்கள் பெண்கள் என திரளான பக்தர்கள் அம்மனை வேண்டி தீமிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இதில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.